Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025. நேத்திக்கு வந்து அபூர்வ சிங்கீதம் அந்த நிகழ்ச்சி அருமையா இருந்தது. அது வந்து அபூர்வ சிங்கீதம் வந்து அபூர்வ ராஜாவா மாறிடுச்சு. அது வந்து இசைஞானி இளையராஜாவோட பாராட்டு விழாவா மாறிடுச்சு. எப்ப நாசர் வந்து தென்றல் வந்து தீண்டும் போதுன்னு ஆரம்பிச்சாரோ ஃபுல்லா அது வந்து இளையராஜா பிராணமா மாறிடுச்சு. ஆனா கடைசியில உலகநாயகன் அவர்கள் பேசினதும் அவர் வந்து நம்ம சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்குனருக்கு வந்து கொடுத்த 85 இன்ச்சு டிவி அவ்வளவு அதை மெட்டிகுலஸா பேக் பண்ணி அபூர்வ சங்கீதம்னு அதுலையும் பிரிண்ட் பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கமல் சார் வந்து பார்த்து பார்த்து பண்றாரு. இது வந்து நம்முடைய கடமை. நம்ம பண்ணலன்னா இவரை பத்தி எல்லாருக்கும் தெரியாம போகாது. பட் இருந்தாலும் இதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கடமை. இதை இளையராஜாவும் பாராட்டினாரு. இந்த எண்ணம் தொடர்ந்து கமலுக்கு இருக்கணும். மற்றவங்க படங்கள் எல்லாம் வேலை பார்த்துருப்போம். ஆனா கமலோட வேலை பார்க்குறப்ப, ராஜ்கமல் மாதிரி ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறப்ப சொல்றதுக்கு அவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து குறிப்பா ஒரு விஷயம், இன்னைக்கு காலையில Rajinikanth வந்து புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. என்னன்னா அந்த பாஷா படத்துல ஒரு வசனம், அதாவது முத நாளே வன்மத்தோட வாழ்த்திருந்தாரு. அதுல வந்து நம்ம ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். அதாவது ஆண்டவன் வந்து கெட்டவனுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான், நல்லவங்களை கைவிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த இதை போட்டிருந்தாரு. இப்ப 2025 எப்பயோ வந்த படம் பாஷா, அந்த டைலாக் இப்ப எதுக்கு போடணும்? நம்பர் 1, முதல்ல அவருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, அவரோட அட்மின் தான் போடுறாங்க. நம்பர் 1. இதை நான் எப்படி உறுதியா சொல்றேன் அப்படின்னா, 3 நாளைக்கு முன்னாடி விஜயகாந்துடைய நினைவு நாள், அவர் இறந்து ஒரு வருடம். அப்ப வந்து அவர் Rajinikanth உடைய ஹேண்டில்ல இருந்து ஒரு பதிவு, என்னுடைய இனிய நண்பர் கேப்டனுக்கு வந்து நினைவு நாள்னு போட்டு, அவர் நினைவு நாள் அப்படின்னு போட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஆனா அவர் ஏர்போர்ட்ல வர்றப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, கேப்டனுடைய நினைவு நாளை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உடனே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு. ஸோ கிளியர்லி வந்து அவர் வந்து இதை போடலைங்கிறது அதன் மூலமாகவே நன்றாக தெரிகிறது. வேற யாரோ போடுறாங்க, அட்மின் தான் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து ஏன் இதை வன்மம்னு சொல்றேன்னா, நேத்திக்கு வந்து அபூர்வ சிங்கீதம் நிகழ்ச்சியில வந்து ஹேராமை பத்தி உலகநாயகன் Kamalhaasan சொன்னாரு. ஹேராம் படம் எடுத்த பொழுது அந்த ஹேராம் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி உள்ள கதை, பார்ட்டிஷனுக்கு முன்னாடி உள்ள கதை. ஸோ அந்த படம் தேவி தியேட்டர்ல பிரீமியர் ஷோ போட்டாங்க. சன் டிவில இதெல்லாம் நமக்கு காமிச்சாங்க. சன் டிவில இந்த பிரீமியர் ஷோ இவங்க, அதாவது அந்த படத்துல உள்ள நடிகர்கள்லாம் பழைய காலத்து vintage cars, 1920s 30s 40s அந்த கார்ல வந்து ஊர்வலமா எல்லா நடிகர்களும் படத்துல பங்கு பெற்ற கவிஞர் வாலியா இருக்கட்டும், வையாபுரியா இருக்கட்டும், ஹேமமாலினி, Kamalhaasan எல்லாரும் ஊர்வலமா போய் தேவி தியேட்டருக்கு போறாங்க. தேவி தியேட்டர்ல பிரீமியர் ஷோ நடக்குது. பிரீமியர் ஷோ முடிஞ்சு வெளியில வந்து படத்தை பத்தி ரிவ்யூ சொல்றாங்க. எல்லாருமே ரிவ்யூ சொல்றாங்க. மனோரமா சொல்றாங்க, விக்ரமன் இயக்குனர் சொல்றாரு, Rajinikanth சொல்றாரு, இப்படி எல்லாருமே சொல்றாங்க. அதுல வந்து விக்ரமன் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, இயக்குனர் விக்ரமன் புது வசந்த மாதிரியான படங்கள் எடுத்தவர். இந்த படம் வந்து ஒரு போர்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது Kamalhaasan ராணி முகர்ஜியுடைய அந்த இன்டிமேட் போர்ஷன் வந்து நல்லா நல்லா இருந்தது. ஆனா இந்த படம் வந்து கமர்ஷியலா ஓடாது, இந்த படம் தமிழ் ரசிகர்களுக்கு புரியாது, இது வந்து பெரிய தோல்வி படமா அமையும். அதாவது அவர் தோல்வி படமா அமையும்னு டைரக்டா சொல்லல, இந்த படம் பெரிய வெற்றி பெறாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் உண்மையை சொல்லிட்டாரு. அப்பவே நினைச்சேன் இவர், ஏன்னா இது முந்தின நாள் நைட்டே இது பிரீமியர் ஷோ போடுறாங்க, அடுத்த நாள் தான் படம் ரிலீஸ் ஆகுது, வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் ஆகுது படம். ஸோ இந்த பிரீமியர் ஷோலயே இந்த படம் வந்து ரசிகனுக்கு புரியாது, இந்த படம் ஓடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா Rajinikanth என்ன தெரியுமா ரிவ்யூ பண்ணாரு. Rajinikanth அந்த படத்தை பார்க்க வந்திருந்தாரு. பிரீமியர் ஷோ பார்த்துட்டு இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் கமல் நிறைய பண்ணணும், இதே மாதிரி படங்கள் பண்ணணும், பிரமாதமா இருக்குன்னாரு. அதாவது அவருக்கு என்னன்னா இந்த படம் வந்து ஓடலை கமர்ஷியலா. இன்னைக்கு நம்ம வந்து அந்த படத்தை பாராட்டுறோம், ஆனா அப்பவே அந்த படம் வந்து 11 கோடி 12 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு அவர் மருதநாயகம் எடுக்க முடியலங்கிற கோபத்துல இந்த படத்தை எடுத்தாரு. மிகப்பெரிய தோல்வி படமா தான் அமைஞ்சது வணிக ரீதியில. யாருக்குமே புரியல. நம்மள மாதிரி ஆட்கள் எத்தனை பேருக்கு போய் கதையை சொல்ல முடியும், புரிய வைக்க முடியும்? ஸோ அப்படிதான் இருந்தது. கமல் ரசிகர்களுக்கே நிறைய பேருக்கு புரியல. என்னோட படம் பார்த்தவர்களே படம் புரியல, வெவ்வேறு மொழியில இருக்கு, எங்களுக்கு புரியலைன்னாங்க. அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச ஆள்களுக்கு நான் புரியுற மாதிரி சொன்னேன் கதையை. ஸோ அதுதான். அப்படி நம்ம கோனார் நோட்ஸ் வச்சுட்டு ஒரு படத்தை பார்த்தோம்னா அது சரிப்பட்டு வராது. பட் இன்னைக்கு அந்த படம் ஒரு கல்ட்டு கிளாசிக்கா உலக திரைப்பட கல்லூரிகள்லாம் வச்சு அந்த படத்தை பாடமா நடத்துறாங்க. இன்னைக்கு வந்து அது சத்தியம் தியேட்டர்ல திரும்ப போட்ட பொழுது அது வந்து எல்லாராலும் கொண்டாடப்படுது. அது அமேசான் பிரைம்ல திருப்பி ஓடிடியில வருது, இப்படி பாராட்டப்படுது. அந்த படத்தோட ஒவ்வொரு காட்சியையும் அவ்வளவு பாராட்டுறாங்க. அந்த படத்தோட டைரக்ஷனை பாராட்டுறாங்க, அந்த படத்தோட நடிப்பை பாராட்டுறாங்க, கேமராவை பாராட்டுறாங்க, ஆர்ட் டைரக்ஷன் எப்படி அந்த காலத்து இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு பாராட்டுறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை பாராட்டுறாங்க. அதாவது அது வந்து ஃப்ரீடம் அட் மிட் நைட் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகம் நான் படிச்சதுனால எனக்கு தெரியும். அந்த புத்தகத்துல வந்து நம்ம கமல் சார் வந்து அதுல இருந்து தான் இன்ஸ்பிரேஷன் ஆனாரு. எப்படின்னா காந்திஜியை கொல்றதுக்கு நான் கோட்ஸே மட்டும் இல்ல, வேறு ஒரு அட்டம்ப்டும் நடந்தது. அந்த அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அதுல வந்திருக்கும். இவர் என்ன பண்றாருன்னா இன்னொரு அட்டம்ப்ட் நடந்தது, அது ஃபெயிலியர் ஆகி கோட்ஸே கொன்னா அந்த ஆங்கிள் ஒரு கதையை சொன்னார். இந்தியன் பார்ட்டிஷன், காந்தியுடைய அசாசினேஷன், அதை வச்சு ஒரு கதையை சொன்னாரு. அது வந்து இப்ப பாராட்டப்படுது. ஆனா என்னன்னா ஒரு படம் கமர்ஷியலா தோல்வி அடையும் அப்படின்னு தெரிஞ்சு இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து எத்தகைய ஒரு நல்ல உள்ளம். சோ இப்ப Rajinikanth ஆங்கிளுக்கே வருவோம். ஆண்டவன் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே அவர் தன்னை நல்லவர்னு கிளைம் பண்ணிக்கிறாரா, கெட்டவர்னு கிளைம் பண்ணிக்கிறாரா? ரஜினி ரசிகர்கள் என்ன சொல்றாங்க? லால் சலாம் மாபெரும் வெற்றி, 300 கோடி வசூலுங்கிறாங்க. வேட்டையன் மிகப்பெரிய வெற்றி, 600 கோடி வசூலுங்கிறாங்க. அப்ப வந்து ஆண்டவன் வந்து ரஜினிக்கு 2024 அள்ளி கொடுத்துட்டாரா? அப்ப அவர் கெட்டவரா? இல்ல ஒருவேளை அவர் தன்னை நல்லவர்னு கிளைம் பண்ணிக்கிட்டாருன்னா லால் சலாம் ஃபெயிலியர்னு அவர் ஒத்துக்கணும், வேட்டையன் ஊத்திக்கிச்சுன்னு ஒத்துக்கணும். இதுல எதை ஒத்துக்க போறார் Rajinikanth?
இது எப்படி எனக்கு ஞாபகம் வந்ததுன்னா, நேற்றுக்கு கமல் சார் வந்து அந்த அபூர்வ சங்கீதம்னு இது போட்டிருந்தாங்கல்ல, அதுல வந்து ராஜேஷ் வந்து கேட்டாரு. ராஜேஷ் வந்து ரொம்ப கன்சர்னா கமல் சார்கிட்ட கேட்டிருக்காரு, சார் நீங்க வந்து எவ்வளவு பெரிய ஹிட் படங்கள்லாம் கொடுக்க வேண்டியவர், நீங்க எவ்வளவு ஹார்டா ஒர்க் பண்றீங்க, எவ்வளவு நாலேஜபிளா இருக்கீங்க, உங்களுக்கு வெற்றி இல்லை கிடைக்கணும், நீங்க எப்படி சார் இதை போய் எடுத்திருக்கீங்களே, இந்த படம் ஓடலைன்னா என்ன சார் பண்ணுவீங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு கமல் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கெல்லாம் வந்து கையில பணம் இல்லாமல் அந்த இதுல இந்த சவரு குட்டிச்சவரில் உட்காந்துக்கிட்டு பேசுவோம், இப்படி பண்ண போறோம் அப்படி பண்ண போறோம், என் கையில காசு வந்தா நான் இப்படி படம் பண்ண போறேன் அப்படி படம் பண்ண போறேன், இவங்களுக்கெல்லாம் படமே எடுக்க தெரியல, நாங்க அப்ப பேசுவோம். இப்ப கையில காசு வந்ததுக்கு அப்புறம் இந்த படம் நம்ம எடுக்கலைன்னா வேற யாரு எடுக்க போறா அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது வந்து பிற்பாடு அது வந்து நல்ல படம் அப்படின்னு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த நேரத்துல மக்களுக்கு புரியல, பட் அந்த நேரத்துல புரியணும் மக்களுக்கு. அதாவது தேவர் மகன் மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு மூன்றாம் பிறை மாதிரி, இந்தியன் மாதிரி, இந்தியன் பார்ட் 1 மாதிரி, அதாவது படம் வசூலும் ஆகணும், நமக்கு வந்து அவார்டும் கிடைக்கணும், அப்படி இருக்கணும் படம்னா. ஒரு மகாநதி மாதிரி அந்த மாதிரி படங்களும் இருக்கு, குருதி புனல் மாதிரி படங்களும் இருக்கு, இந்தியன் அவ்வை சண்முகி மாதிரி அடிச்சு வசூலை நொறுக்கிற படங்களும் இருக்கு, அவார்டு வாங்குற அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய விருப்பம். அதான் நேற்றைய நிகழ்ச்சிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இளையராஜா அபூர்வ சங்கீதம் வந்து அபூர்வ ராஜாவா மாறிடுச்சு. பாவம் பசுபதி எல்லாம் பேசவே விடலை. நாசர் வந்து அவரை பேச விடாம அவர் பேச ஆரம்பிச்சாரு. அதான் நாசர் வந்து தென்றல் வந்து தீண்டும் போதுன்னு ஆரம்பிச்சாரு. முழுக்க முழுக்க அது ராஜா பிராணமா மாறி கமல் உட்பட எல்லாருமே இளையராஜாவை பத்தி தான் ஃபுல்லா பேசினாங்க. இருந்தாலும் எல்லாமே லெஜெண்ட்ஸ். இளையராஜா ஒரு மாபெரும் லெஜெண்ட், அவருக்கு ஒரு பாராட்டு விழா எடுத்ததாவே நம்ம நினைச்சுக்கலாம். கடைசி நாள் அவருடைய பாராட்டு விழாவா எடுத்துக்கலாம். இளையராஜாங்கிறவர் வந்து யாரோடும் ஒப்பிட முடியாத ஒரு மாபெரும் கலைஞர், அப்படிப்பட்ட இசையமைப்பாளர். நம்ம சங்கீதத்துக்கு 3 நாள் ஒரு நாள் இளையராஜா 3+1 வச்சுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப அருமையா இருந்தது. இதோட நுணுக்கங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம், இன்டெப்தா இருக்கக்கூடிய விஷயங்களை.